நண்பர்களுக்கு வணக்கம். Tamilum Thangaiyavum என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய பதிவிலே T N P S C P G T R B Tamil மற்றும் T N P S C U P S C Tamil போட்டித் தேர்வு எழுதுகின்ற அனைவருக்கும் பயன்படுகின்ற வகையிலே ஒரு பதிவினை உங்கள் முன் வைக்கிறேன். குறிப்பாக P G T R B Tamil அலகு நான்கு அவருடைய சிலபஸில் பக்தி இலக்கியம் என்ற ஒரு தலைப்பு இருக்கிறது. பன்னிரு திருமுறைகளுடைய ஆசிரியர்கள் என்ற ஒரு அலகு அங்கே போடப்பட்டிருக்கிறது. முதல் மூன்று திருமுறைகளுடைய ஆசிரியரை பற்றிய வரலாற்றை முன்னர் பதிவிலே நான் உங்களுக்கு முன்வைத்திருக்கிறேன். இப்பொழுது நான்கு ஐந்து ஆறு திருமுறைகளுடைய ஆசிரியர் திருநாவுக்கரசர் பற்றி முழு வரலாற்றை நாம் காண இருக்கின்றோம். இது மிக நீண்ட வரலாறு இருப்பதனாலே பகுதி ஒன்று, பகுதி இரண்டு இரண்டு என்ற இரண்டு பகுதிகளாக பிரித்து உங்கள் முன் நான் வைக்கிறேன். பகுதி ஒன்றிலே முப்பத்தி ஏழு வினாக்களையும் மீதி வினாக்களை பகுதி இரண்டிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். எனவே இது இந்த காணொலியை பார்க்கின்ற நண்பர்கள் பகுதி ஒன்று, பகுதி இரண்டு இரண்டையும் பார்க்கின்ற பொழுதுதான் முழுமையான ஒரு செய்தி உங்களுக்கு கிடைக்கும். எனவே தயவு செய்து இரண்டு பகுதிகளையும் பார்க்க உங்களை அன்போடு நான் வேண்டுகிறேன். நான்கு ஐந்து ஆறாம் திருமுறைகளுடைய ஆசிரியர் திருநாவுக்கரசர். நான்கு ஐந்து பக்தி இலக்கியத்திலே பன்னிரு திருமுறைகளுடைய ஆசிரியர்கள் வரலாறை நாம் பார்க்கிறோம். நான்கு ஐந்து ஆறாம் திருமுறையின் ஆசிரியர் திருநாவுக்கரசரை பற்றி நாம் காண இருக்கின்றோம். நாம் பதிவுக்குள்ளே போகலாம். சற்று வேகமாக நான் செல்லுகிறேன். முதல் வினா, திருநாவுக்கரசருடைய பெற்றோர் யாவர்? திருநாவுக்கரசருடைய பெற்றோர் புகழனார், மாதினியார் என்று சொல்லப்படுகின்ற இருவர் அவருடைய பெற்றோர். இவர் வேளாண் மரபை சார்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. குறுக்கையூர் குடியை சார்ந்தவர்கள் என்றும் சில பதிவுகளிலே நம்மால் காண முடிகிறது. இரண்டாவது வினா, திருநாவுக்கரசர் பிறந்த இடம் எது? திருநாவுக்கரசர் பிறந்த இடம் திருமுனைப்பாடி நாட்டிலே திருவாமூர் என்ற இடத்தில் அவர் பிறந்திருக்கிறார். புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இன்றைய கடலூர் மாவட்டத்திலே பண்ருட்டி அடுத்து இந்த இடம் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. திருநாவுக்கரசருடைய இயற்பெயர் என்ன? திருநாவுக்கரசருடைய இயற்பெயர் மருநீக்கியார். திருநாவுக்கரசருடைய இயற்பெயர் மருநீக்கியார். இயற்பெயர் கொஞ்சம் அங்கே கவனமாக உள்வாங்குங்க. சில பதிவுகளிலே மருள் நீக்கியார் என்றும் சொல்லப்பட்டிருக்கும். மறு நீக்கியார் என்றாலும் மறு நீக்கியார் என்றாலும் ஒரே பதில் என்பதை நீங்கள் உள்வாங்குங்கள். நான்காவது வினா, வடமொழியிலே இவருடைய பெயர் என்ன? வடமொழியிலே இவருடைய பெயர் வாகீசர் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வடமொழியிலே பெயர் வாகீசர். அடுத்த ஐந்தாவது வினா, திருநாவுக்கரசனுடைய சகோதரி யார்? திருநாவுக்கரசருடைய சகோதரி திலகவதி என்பதை நம்மால் அறிய முடிகிறது. ஆறாவது வினா, திருநாவுக்கரசர் எத்தனை ஆண்டுகள் உயிரோடு வாழ்ந்தார்? திருநாவுக்கரசர் வாழ்ந்த ஆண்டுகள் மொத்தம் எண்பத்தி ஓரு ஆண்டுகள் இவர் உயிரோடு வாழ்ந்தார். எண்பத்தி ஓரு ஆண்டுகள் இவர் உயிரோடு வாழ்ந்தார். திருநாவுக்கரசர் மறைந்த இடம் எது? திருநாவுக்கரசர் மறைந்த இடம் திருப்புகலூர் என்று சொல்லப்படுகிறது. திருநாவுக்கரசர் மறைந்த இடம் திருப்புகலூர் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து எட்டாவது வினா, திருநாவுக்கரசருடைய மார்க்கம் எது? மார்க்கம், நெறி இதெல்லாம் கொஞ்சம் நம்ம அவசியம் உள்வாங்க வேண்டிய செய்தி. எட்டாவது வினா, திருநாவுக்கரசருடைய மார்க்கம் எது? திருநாவுக்கரசருடைய மார்க்கம் எது? சரியை என்னும் தாச மார்க்கம் திருநாவுக்கரசருடைய மார்க்கம் என்று சொல்லப்படுகிறது. ஒன்பதாவது வினா, திருநாவுக்கரசருடைய நெறி யாது? திருநாவுக்கரசருடைய நெறி யாது? திருநாவுக்கரசருடைய நெறி தொண்டு நெறி என்று சொல்லப்படுகிறது. தொண்டு நெறி. பத்தாவது வினா, திருநாவுக்கரசருடைய தமிழ் எது? திருநாவுக்கரசருடைய தமிழ் கெஞ்சு தமிழ் என்று சொல்லப்படுகிறது. கெஞ்சுகின்ற தமிழ், செய்திக கடவுளிடம் கெஞ்சி முறையிடுவது கெஞ்சு தமிழ் என்று இங்கே குறிப்பிடப்படுகிறது. பதினோராவது வினா, சமண தர்மத்திலே சிறந்து விளங்கிய போது அவருக்கு வழங்கப்பட்ட பெயர் யாது? சமண சமயத்திலே இவர் இளமையிலே அந்த யாக்கை நிலையாமையையும் மற்ற அந்த உலக நிலையாமையை மனதிலே கொண்டு அந்த சமண முனிவர்கள் அந்த கருத்துக்களை முன்வைத்த காரணத்தினாலே அவர் சமண சமயத்திலே முதலிலே போய் சேர்கிறார். அவர் மிக சிறந்து விளங்கிய காரணத்தினாலே சமண கொள்கைகளை சமண நூல்களை கற்று தேர்ந்த காரணத்தினாலே சமண முனிவர்களால் இவருக்கு ஒரு பட்ட பெயர் வழங்கப்படுகிறது, தருமசேனர். சமண தருமத்திலே சிறந்து விளங்கிய போது அவருக்கு வழங்கப்பட்ட பெயர் தருமசேனர் என்பது இன்றியமையாத வினா. அடுத்து பன்னிரெண்டாவது வினா, திருநாவுக்கரசர் முதல் முதலில் தழுவிய மதம் எது? திருநாவுக்கரசர் முதல் முதலில் தழுவிய மதம் சமண மதம். முதல் முதலில் தழுவிய மதம் சமண மதம். அடுத்து திருநாவுக்கரசருக்கு சமணத்திலே தருமசேனர் என்ற பெயர் எவ்வாறு ஏற்பட்டது? இங்க பார்த்தோம் இல்லையா, சமண தர்மத்திலே அவர் சேர்ந்த போது அவருக்கு வழங்கப்பட்ட பெயர் தருமசேனர். சும்மா அவருக்கு அந்த பெயர் கொடுக்கப்படவில்லை, அதுக்கு ஒரு காரண காரியங்கள் உண்டு. தருமசேனர் என்று அவருக்கு பெயர் வழங்க காரணம் என்ன? ஏனென்று சொன்ன வரலாறை அறிந்து கொள்ளுகின்ற நாம் தெளிவாக அதை உள்வாங்க வேண்டும். எனவே ஏ எதற்காக அவருக்கு கொடுக்கப்பட்டது என்றதை உங்கள் முன்னால் வைக்கிறேன். மருள்நீக்கியார், அதாவது திருநாவுக்கரசர் வளர வளர இளமையும் யாக்கையும் நிலையானது அல்ல என்பதை உணர ஆரம்பித்தார். இளமை, யாக்கை என்று சொன்னது உடம்பு, இது ரெண்டும் நிலையானது அல்ல, இவையெல்லாம் அழிந்து போகக்கூடியதை அவர் உணர்ந்தார். அதனால் அவர் என்ன பண்ணார் கேட்டீங்கன்னா, நல் அறங்கள் செய்வதே நிலையானது என்று உணரத் தொடங்கினார். எனவே சமண முனிவர்கள் வாழ்கின்ற தவப்பள்ளிக்கு அவர் செல்லுகிறார். தவப்பள்ளிக்கு செல்லுகிறார். அங்குள்ள சமணர்கள் பேரின்பமாகிய வீடு பேற்றினை அளிக்க வல்ல மெய் சமயம் சமண சமயமே என்று மருள் நீக்கியாருக்கு எடுத்து உரைக்கின்றனர். அவர்கள் உரையிலே அறிவுரையிலே ஈடுபட்ட மருள் நீக்கியார் சமண சமயத்திலே சேர்ந்து பல அரிய நூல்களை அவர் கற்றுத் தேர்கிறார். அது கண்டு மகிழ்ந்த சமண முனிவர்கள் அவரை தருமசேனர் என்ற சிறப்பு பெயராலே அவரை பாராட்டி மகிழ்கின்றனர். மேலும் தருமசேனர் புத்தரில் ஒரு சாராராகிய தேரர்களை வாதிலே வென்று வெற்றி கொண்ட காரணத்தினாலேயும் அவருக்கு இந்த சிறப்பு பெயர் வழங்கப்படுகிற சமய தலைவர், சமண சமய தலைவர்களிலே ஒருவராக அவர் மேம்பட்டு விளங்கினார் என்று நம்மால் அறிய முடிகிறது.
அடுத்து பதினான்காவது வினா, சமண சமயத்தில் இருந்தபோது கொடிய சூளை நோயால் வருந்திய போது அவருக்கு திருநீறு கொடுத்தது யார்? இது முக்கியமான ஒரு செய்தி. சமண சமயத்தில் இருந்தபோது கொடிய சூளை நோயாலே அவர் வருந்துகிறார். அந்த நோய் நீங்குவதற்கு அவருக்கு திருநீறு கொடுக்கப்படுகிறது. திருநீர் கொடுத்தது யார் என்று சொன்னால் தமக்கை திலகவதி. தமக்கை திலகவதியார் அவருக்கு திருநீறு கொடுக்கிறார். அடுத்து பதினைந்தாவது வினா, திருநாவுக்கரசருக்கு சூளை நோய் எவ்வாறு ஏற்பட்டது? அந்த நோய் வந்ததற்கு காரணம் என்ன? இதற்கும் ஒரு வரலாறு உண்டு. ஏனென்று சொன்னால் நாம் தெளிவாக செய்திகளை உள்வாங்க வேண்டும் என்பதற்காக செய்திகளை உங்கள் முன் நான் வைக்கிறேன். திலகவதியார் நாள்தோறும் சிவ சின்னங்களை அணிந்து திருக்கோயிலை அடைந்து திருப்பணிகளை செய்து வந்தார். சைவ சமயத்தை சார்ந்தவர். அவர் சைவ சிவ சின்னங்களை அணிந்து கொண்டு தினமும் கோயிலுக்கு சென்று திருப்பணிகளை செய்து வந்தார். தாம் இப்படி சைவ சமயத்தில் ஈடுபட்டிருக்கின்ற பொழுது தன்னுடைய உடன் பிறந்த தம்பி புற சமயத்தை தழுவி இருக்கின்றானே என்று மிகவும் பெரிதும் வருந்துகின்றார் அந்த தமக்கையார். எனவே சிவனை நோக்கி, அடியேனுக்கு பின் பிறந்தவனை புற சமய படுகுழியிலிருந்து எடுத்தாள வேண்டும் என்று இறைவனை நோக்கி பல முறை அவர் விண்ணப்பம் செய்கிறார். தனக்கு பின் பிறந்த பிறந்தவன் புற சமயத்தில் ஈடுபட்டிருப்பதை எண்ணி அவனை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று பல முறை அவர் விண்ணப்பம் செய்கிறார். ஒரு நாள் அவர் திருவதிகை பெருமான் திலகவதியாருடைய கனவிலே தோன்றி, உன்னுடைய மனக்கவலையை நீ விட்டுவிடு, தவிர்த்து விடு, அன்னவனை சூளை நோய் தந்து அவனை ஆட்கொள்வோம் என்று அருள் செய்தார் இறைவன். ஒரு கன கனவுல வந்து இத்தகைய செய்தியை அவருக்கு தருகிறார். அது அவ்வண்ணமே சிவன் தர்மசேனருடைய வயிற்றிலே சூளை நோயை பற்று செய்தார். அப்ப சூளை நோய் வந்ததற்கு காரணம் இறைவனே என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இறைவனுடைய அருளாலே சூளை நோய் தரப்பட்டது. அதாவது தமக்கையார் பிற சமயத்தில் இருக்கிற தம் தம்பியை பற்றி கவலைப்பட்டு இறைவனிடம் முறையிடுகின்ற பொழுது அவனுக்கு நோய் கொடுத்து அதன் வழியாக அவனை நான் சைவத்திலே சேர்ப்பேன் என்று இறைவன் அவருக்கு கனவிலே உறுதி அளிக்கிறார். அதன்படி தர்மசேனருடைய வயிற்றிலே சூளை நோய் ஏற்பட்டது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். பதினாறாவது வினா, திருநாவுக்கரசர் என்னும் பெயர் எவ்வாறு வந்தது? அதே போல திருநாவுக்கரசர் என்ற பெயர் வந்ததற்கு காரணம் உண்டு. சூளை நோயாலே பெரிதும் வருந்துகின்றார் மருள் நீக்கியார். இறைவனுடைய திருவிளையாடல் என்று சொல்லலாம். அவருடைய விளையாட்டின் காரணமாக சூளை நோயாலே அதிகமாக அவர் வருந்துகிறார். அவர் சமண சமயத்தை சார்ந்திருந்த காரணத்தினாலே சமண முனிவர்கள் பல மந்திரங்களை ஓதியும் அவர்களாலே அந்த சூளை நோயை குணப்படுத்த முடியவில்லை. அவர்களுடைய குண்டிகை நீரும் மயிர்பீலியும் அந்நோயை முன்னிலும் பன்மடங்கு பெருக்கிற்று. அவர்கள் வைத்திருந்த குண்டிகை நீரை தெளிக்கின்றனர். இங்கே மயிர்பீலி எவ்வளவுதான் தடவியும் கூட நோய் அதிகமானதை தவிர குறைந்த பாடு இல்லை. எனவே மெதுமெதுவாக சமணர்கள் அவரை விட்டு அகலுகின்றனர். சமணர்கள் தம்மை கைவிட்டு அகன்றதும் அவர் தம்ம தமக்கை திலகவதியாரை நாடி வருகிறார்.
சமணர்கள் தம்மை விட்டு அகன்றதும் தம்மிடம் சமையல் செய்பவனை தமக்கையாரிடம் அவர் தூது அனுப்புகிறார். தாம் அங்கு வர இயலாது என்று தமக்கையார் மறுக்கிறார். ஏனென்று சொன்னால் சமண துறவிகள் அவரை கைவிட்ட காரணத்தினாலே இதன் இனி நாம் சமண சமயத்தில் இருப்பதனாலே எந்த விதமான பயனும் இல்லை என்று சொல்லி சைவ சமயம் சார்ந்த தன்னுடைய தமக்கையாரிடம் போய் சேர்ந்து உதவி அவர் எண்ணுகிறார். தமக்கையாரை தன்னிடம் வர அவர் தூது விடுகிறார். தன்னுடைய சமையல்காரரை அவர் அனுப்புகிறார். ஆனால் தமக்கையார் வர மறுக்கிறார். அது கேட்ட தருமசேனர் நள்ளிரவிலே எவர் கண்ணிலும் படாதவாறு தமக்கை திலகவதியார் தங்கியிருந்த மடத்தை சென்று அடைகிறார். அங்கே தமக்கையாருடைய காலிலே விழுந்து தம்மை எப்படியாவது கரையேற்ற வேண்டும் என்று சொல்லி தமக்கையாரிடம் அவர் கெஞ்சுகிறார். எனவே திலகவதியார் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, திலகவதியார் இறைவன் தருவருளை நினைத்து திருவைந்தெழுத்து ஓதி திருநீற்றினை மருள் நீக்கியாரிடம் தருகிறார். ஐந்தெழுத்தை ஓதி திருவைந்தெழுத்தை ஓதி திருநீற்றினை அவருக்கு தருகிறார். திலகவதியார் அது மட்டுமல்ல, திருவதிகை வீராட்டன திருக்கோயிலுக்குள்ளே தம்பியை அழைத்து சென்று இறைவன் முன்னாலே அவரை நிறுத்துகிறார். மருள் நீக்கியாரும் நிலைமிசை வீழ்ந்து தன்னுடைய சூளை நோய் நீங்கும்படி இறைவனிடம் வேண்டுகிறார். மருள் நீக்கியார் நிலைமிசை வீழ்ந்து இறைஞ்சி தமக்கு வந்த சூளை நோய் தம்மை விட்டு நீங்கும்படி திருவதிகை இறைவனை நினைத்து ஒரு பதிகம் பாடுகிறார். கூற்றாயினவாறு விளக்கலீர் என்ற ஒரு பதிகத்தை அவர் பாடுகிறார். அவர் பாடி முடிக்கும்போது சூளை நோய் அவரை விட்டு முழுவதுமாக நீங்கியது. மருள் நீக்கியார் நன்றி பெருக்கோடு இந்த பேருதவிக்கு நான் என்ன கர்மா கைமாறு செய்வேன் என்று சொல்லி அழுது இறைஞ்சி இறைவனை நோக்கி வேண்டுகிறார். அப்பொழுது இறைவனுடைய குரல் வானிலை அசரீரியாக தோன்றுகிறது. செந்தமிழ் சொற்களாலே இயன்ற இப்பதிகத்தை நீ பாடியதாலே இனி உன் பெயர் திருநாவுக்கரசர் என்று உலகு ஏழினும் நிலை பெற்று விளங்கும் என்று ஒரு அசரீரி வானத்திலே கேட்கிறது. அன்று முதல் மருள்நீக்கியார் திருநாவுக்கு அரசர், திருநாவுக்கு அரசர் என்ற பெயரை பெறுகிறார். இதை காரண பெயர் கூட என்று நாம் சொல்லலாம். புரிந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். திருநாவுக்கரசர் என்ற ஒரு பெயரை அவர் பெறுகிறார். பதினேழாவது வினா, திருநாவுக்கரசர் நோய் நீங்க பாடிய பதிகம் எது? வினா கேட்கப்படும். திருநாவுக்கரசர் சூளை நோய் நீங்குவதற்காக பாடிய பதிகம் கூற்றாயினவாறு விளக்ககலீர் என்ற பதிகம். பதினெட்டாவது வினா, நோய் நீக்கப்பட்டு திருநாவுக்கரசராலே இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம் எது? அதை இதுவும் கேட்கப்படுகின்ற ஒரு வினா. திருவதிகை என்ற ஒரு இடம். பத்தொன்பது, எங்கு சிவனால் நாவுக்கரசர் என்று அழைக்கப்பட்டார்? திருநாவுக்கரசர் என்று அழைக்கப்பட்ட இடம் திருவதிகை என்பதை உள்வாங்க வேண்டும். நாவுக்கரசர் இறைவனடி சேர்ந்த இடம் எது? நாவுக்கரசர் இறைவனடி சேர்ந்த இடம் திருப்பகுலூர் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இவையெல்லாம் முக்கியமான வினாக்கள். வரலாறு என்று வருகின்ற பொழுது இவைகளெல்லாம் நாம் மனதிலே வைத்து தேர்வு நேரத்திலே பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்புகள் எடுத்து அடுத்து இருபத்தோராவது வினா, திருநாவுக்கரசருடைய படைப்புகள் பன்னிரு திருமுறையிலே எவ்வாறு அமைந்துள்ளது? திருநாவுக்கரசருடைய படைப்புகள் பன்னிரு திருமுறையிலே நான்கு ஐந்து ஆறாம் திருமுறைகளாக அமைந்துள்ளது. நான்கு ஐந்து ஆறாம் திருமுறைகளாக அமைந்துள்ளதை நாம் உள்வாங்க வேண்டும். அடுத்து வினா இருபத்தி இரண்டாவது வினா, இந்த நான்கு ஐந்து ஆறாம் திருமுறைகளாக அமைந்திருப்பவை யாவை? நான்கு ஐந்து ஆறாம் திருமுறைகளாக அமைந்திருப்பவை யாவை? நான்காம் திருமுறையிலே, இது வினா, பதில பாருங்க. நான்காம் திருமுறையிலே திருநேரிசை என்று சொல்லப்படுகிற ஒரு பகுதி, அதில் நூற்றி பதிமூன்று பதிகங்கள் அமைந்திருக்கிறது. ஐந்தாம் திருமுறையிலே திருக்குறுந்தொகை, இதிலே நூறு பதிகங்கள் இடம்பெற்றிருக்கிறது. ஆறாம் திருமுறையிலே திருத்தாண்டகம், தாண்டகம் பாடுவதில் சிறந்தவர், இதில் தொண்ணூத்தி ஒன்பது பதிகங்கள் அமைந்திருக்கிறது. முக்கியமான வினா, நான்கு ஐந்து ஆறாம் திருமுறைகள் யாவை? நான்காம் திருமுறையிலே திருநேரிசை, ஐந்தாம் திருமுறையிலே திருக்குறுந்த திருக்குறுந்தொகை, ஆறாம் திருமுறையிலே திருத்தாண்டகம். இருபத்தி மூன்றாவது வினா, திருநாவுக்கரசர் பாடிய மொத்த பதிகங்கள் எவ்வளவு? மொத்த பதிகங்கள் எவ்வளவு? நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பதிகங்கள் இவர் பாடியிருக்கிறார். மொத்த பாடல்கள் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் என்று சொல்லுவர் என்று சொல்லப்படுகிறது. நான் ஆனால் நமக்கு கிடைத்திருக்கிற பாடல்கள் மிக குறைவு. தற்போது கிடைத்திருக்கிற பாடல்கள் எத்தனை? நமக்கு வெறும் முன்னூற்றி பன்னிரெண்டு பதிகங்களே கிடைத்துள்ளன. மூவாயிரத்தி அறுபத்தி ஆறு பாடல்கள் மட்டுமே நமக்கு கிடைத்துள்ளது. இதை அப்பர் தேவாரம் என்று சொல்லுவர். திருநாவுக்கரசருக்கு மற்றொரு பெயர் அப்பர் என்பது. திருஞான சம்பந்தர் வயதிலே இளையவர், பதினாறு வயதிலேயே மறைந்து போனவர். இவர் மூத்த இந்த திருநாவுக்கரசரை முதலிலே காணுகின்ற பொழுது அவர் தந்தையை போல் இருந்ததினாலே, தன் அப்பனை போல் இருந்ததினாலே அவரை அப்பரே என்று அழைத்தார். எனவே அன்றிலிருந்து இந்த திருநாவுக்கரசருக்கு அப்பர் என்ற பெயர் உண்டாயிற்று. அதை பின்னால் நான் சொல்லியிருக்கிறேன். எனவே இதை அப்பர் தேவாரம் என்று சொல்லுவார்கள். இருபத்தி ஐந்தாவது வினா, திருநாவுக்கரசருடைய பாடல்கள் அனைத்தும் எந்த வகை பாவில் அமைந்திருக்கிறது? அவர் பாடிய பாட அத்தனையும் விருத்தப்பாவில் அமைந்திருக்கிறது. விருத்தப்பாவிலே அமைந்திருக்கிறது. திருநாவுக்கரசர் அடுத்த வினா இருபத்தி ஆறு. இதெல்லாம் எந்த பதிவிலும் உங்களுக்கு கிடைக்காத சில குறிப்புகளை நான் இங்கே உங்கள் முன் வைத்திருக்கிறேன். இருபத்தி ஆறாவது வினா, திருநாவுக்கரசர் எந்த இலக்கண நூலை அடிப்படையாக வைத்து விருத்தம் பாடினார்? திருநாவுக்கரசர் எந்த இலக்கண நூலை அடிப்படையாக கொண்டு விருத்தம் பாடினார்? இவர் காக்கை பாடினியம், அபிநயம் முதலிய இலக்கண நூல்களிலே பாவினங்களுக்கு கூறப்பட்ட இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு விருத்தம் பாடியிருக்கிறார். அவர் தொல்காப்பியத்தை தொடல. முதல் நூல் பழைய நூல் தொல்காப்பியம்.
ஆனால் அகத்தியம், அகத்தியத்துக்கு அடுத்த அகத்தியம் முழுமையாக நம்மிடம் இல்லை. அடுத்து தொல்காப்பியம் முழுமையாக இருக்கிற நூல். இவர் திருநாவுக்கரசர் அந்த தொல்காப்பியத்தை அடிப்படையாக கொள்ளாமல் அவர் காக்கை பாடினியம், அபிநயம் முதலிய இலக்கண நூல்களிலே பாவினங்களுக்கு கூறப்பட்ட இலக்கணத்தை கொண்டு ஒரு விருத்தம் பாடுகிறார். ஏன் இந்த வேலையை அவர் செய்தார் பாருங்க. திருநாவுக்கரசர் தொல்காப்பியத்தை பின்பற்றாமைக்கு காரணம் என்ன? தொல்கா தொல்காப்பியத்தை பின்பற்றாமைக்கு காரணம், தொல்காப்பியத்திலே பாவினங்களாகிய துறை, தாழிசை, விருத்தம் ஆகியவற்றுக்கு இலக்கணம் சொல்லப்படவில்லை. இது ரொம்ப முக்கியமானது. என தொல்காப்பியத்தில் சொல்லப்படாத காரணத்தினாலே காக்கை பாடினியம், அபிநயம் போன்றவற்றை அவர் பின்பற்றுகிறார். எனவே இவருக்கு ஒரு சிறப்பு உண்டு திருநாவுக்கரசருக்கு. விருத்தப்பா இனத்தினுடைய தந்தை என போற்றப்படுபவர் யார்? விருத்தப்பா இனத்தினுடைய தந்தை என போற்றப்படுபவர் திருநாவுக்கரசர். ஏன் என்று சொன்னால் இசை கனிந்த விருத்தங்களை அவர் பாடியதனாலே இவர் விருத்தப்பாவினுடைய தந்தை என போற்றப்படுகிறார். இருபத்தி ஒன்பதாவது வினா, நாவுக்கரசர் பாடல்களிலே பயன்படுத்திய பண்கள் யாவை? என்னென்ன பண்களை அவர் பயன்படுத்தினார் பாருங்க. கொல்லி, காந்தாரம், பியந்தை காந்தார் பியந்தை காந்தாரம், சாதாரி, காந்தார பஞ்சமம், அதுக்கப்புறம் பழங்காரகம், பழம்பஞ்சுரம், இந்தளம், சீகாமரம், குறிஞ்சி போன்ற பண்களை அவர் பயன்படுத்தினார் என்பதை நம்மால் அறிய முடிகிறது. நாவுக்கரசர் பயன்படுத்திய பண்களை கொஞ்சம் தயவு செய்து குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். அடுத்து முப்பதாவது வினா, இவர் பக்தி இயக்கத்தின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? வரலாற்றிலே பக்தி இலக்கியங்களிலே ஒரு வினா, முக்கியமான வினா. பக்தி இயக்கத்தின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? பக்தி இயக்கத்தின் தந்தை என போற்றப்படுபவர் திருநாவுக்கரசர். அடுத்து முப்பத்தோராவது வினா, திருநாவுக்கரசர் புதுமையோடு பாட வல்லவர் என்பதற்கு சான்று தருக. திருநாவுக்கரசர் புதுமையாக பாடுவதிலே வல்லவர் என்பதற்கு சான்று நம்மால் தர முடியும். ஒன்று, தமிழில் இருக்கிற அகரம் முதல் நகரம் வரையுள்ள முப்பது எழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, மொத்தம் முப்பது எழுத்துக்கள். இதை நிரல்பட வைத்து தன்னுடைய பாடல்களிலே முதலில் வர அவர் பாடியிருக்கிறார். இது ஒரு ஒரு சிறந்த உக்தி என்று சொல்லலாம். அதே போல ஒன்று முதல் பத்து வரையுள்ள எண்களை வைத்தும் அவர் பாடியிருக்கிறார். இந்த ரெண்டு முறைகளை பின்பற்றி இருப்பதனாலே அவர் நுணுக்கமாக புதுமையோடு பாட வல்லவர் என்பதை நம்மால் உள்வாங்க முடிகிறது. திருநாவுக்கரசருடைய பாடல்களிலே ஒரு பொதுவான தன்மையை நம்மால் காண முடிகிறது. பாருங்க, திருநாவுக்கரசர் அதான் அப்பருடைய பாடலிலே காணப்படுகின்ற பொதுவான தன்மைகள். பெரும்பாலும் அப்பருடைய பாடலிலே தத்துவ கருத்துக்கள் நமக்கு நிரம்பி இருப்பதை நம்மால் காண முடியும். இவர் சமணர்களை கடுமையாக ஆங்காங்கே விமர்சனம் செய்கிறார். ஒரு மனிதன் அகந்தையை அகற்றி அனைவரும் ஒரு குலமாய் எண்ணி சிவனை வழிபடுமாறு மக்களை அவர் அழைக்கிறார். நம்மிடம் மனதில் இருக்கிற அகந்தையை நீக்கி நாம் அனை ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொல்வது போல சிவனை வழிபட வேண்டும் என்ற தத்துவத்தை பாடல்களிலே வலியுறுத்துகிறார். நெகிழ்ந்த சொற்களும் எளிய நடையும் இன்னிசையும் அமைந்து இறை அன்பு பொங்க பாடிய இவருடைய பாடல்கள் அமைந்திருக்கிறது. இவருடைய பாடல்களை மிக மனதை நெகிழ்வு நெகிழ்விக்கின்ற சொற்களும் எளிமையான நடையும் இனிய இசையும் அமைந்திருப்பதனாலே இவர் ஒரு மிக சிறந்த முறையிலே நமக்கு இன்றும் காட்சியளிக்கிறது. பாடல்கள் வழியாக மக்களுக்கு உணர்ச்சி ஊட்டி அவர் சைவ எழுச்சியை தோற்றுவித்தார் என்று சொல்லலாம். பாடல்கள் மூலமாக மக்களுக்கு அந்த சைவ கருத்துக்களை விளக்கி பக்தி உணர்வை ஊட்டி சைவ எழுச்சியை சமுதாயத்திலே உருவாக்கினார். குறிப்பாக சோழ நாட்டிலே சமணம் வீழ்ச்சி அடைவதற்கு அவர் வித்திட்டார் என்று சொல்லலாம். இப்படி கூட சொல்லலாம். சமண சோழ நாட்டிலே சமணம் வீழ்ச்சி அடைந்ததற்கு யார் காரணம் என்று சொன்னால் திருநாவுக்கரசர் பெயரை நாம் பதிவு செய்ய நாம் தயாராக இருக்க வேண்டும். தமிழுக்கு தமிழ் மறுமலர்ச்சிக்கு அவர் ஆற்றிய பெரும்பணி என்பது பாராட்டுக்குரியது. இவையெல்லாம் இலக்கிய வரலாற்று நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கடைசியாக நம்ம வந்துட்டோம் முப்பத்தி மூன்றாவது வினா. மன்னிக்கவும் கொஞ்சம். திருநாவுக்கரசருக்குரிய வேறு பெயர்கள் யாவை? திருநாவுக்கரசருக்கிற வேறு பெயர்கள் யாவை? திருநாவுக்கரசருக்குரிய வேறு பெயர்கள் யாவை? ஒன்று நாவுக்கரசர், தருமசேனர், அப்பர், வாகீசர், உழவார தொண்டர், தாண்டகவேந்தர், சைவ உலகின் செந்ஞாயிறு என்று சொல்லி அவருக்கு பல்வேறு பெயர்கள் உண்டு. திருநாவுக்கரசருக்கு வேறு பெயர்கள் இவையெல்லாம் கொஞ்சம் மனசுல வச்சுக்கிடுங்க. அடுத்து கடைசியா இந்த பெயர்கள் எப்படி வந்தது, எதன் அடிப்படையிலே நாவுக்கரசருக்கு இப்படி பல்வேறு பெயர்கள் வந்தது ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு பெயருக்கும் காரணம் உண்டு. எதன் அடிப்படையிலே நாவுக்கரசருக்கு பல்வேறு பெயர்கள் வந்தன? ஒன்று மருநீக்கியார். இந்த மருநீக்கியார் என்பது அவருக்கு பெற்றோரிட்ட பெயர் என்று சொல்லலாம். மருநீக்கியார் என்பது அவருக்கு பெற்றோரிட்ட பெயர். இயற்பெயர் என்று சொன்னால் பெற்றோர் வைத்த பெயர். நாவுக்கரசர் அல்லது திருநாவுக்கரசர் என்பது தேவார பாடலை பாடியமையால் அவருக்கு ஏற்பட்ட பெயர்கள். தேவார இனிமையான பாடல்களே இறைவனாலே கொடுக்கப்பட்ட பெயர். இப்பதான் நம்ம பார்த்திருக்கிறோம். தருமசேனர் என்பது சமண சமய தலைவர்களே ஒரு ஒரு மிக சிறந்தவராய் இருந்ததுனாலே சமண முனிவர்களாலே கொடுக்கப்பட்ட பெயர். அப்பர் என்பது திருஞான சம்பந்தர் இவரை பாசத்தோடு அழைத்த பெயர். அதையும் சற்று முன்னால் நான் சொன்ன வயதிலே இளையவரான திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தருடைய தோற்றத்தை பார்த்து, முதிய தோற்றத்தை பார்த்து அன்போடு அப்பரே என்று அழைத்தார். தாண்டக வேந்தர் என்ற சொல் தாண்டகம் என்ற விருத்தப்பாவை இவர் பாடியதனாலே இவருக்கு இது ஏற்பட்டது என்று சொல்லலாம். உழவார தொண்டர் என்பது சிறப்பு பெயர்களிலே ஒன்று. சிவாலயங்களிலே தூய்மை செய்கின்ற பணியை செய்தமையாலே பின்னால் இரண்டாம் பகுதியில் அதை பற்றி விளக்கம் வருகிறது. இவருக்கு அந்த பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். முப்பத்தி ஐந்தாவது வினா, சிவன் கோயில்களிலே உழவார பணியை அறிமுகப்படுத்தியவர் யார்?
கோயிலின் சுற்றுப்புறங்களை தூய்மை செய்கின்ற பணியை உழவார பணி என்று சொல்வார்கள். திருநாவுக்கரசர் தான் முதல் முதல்ல அதை தொடங்கினார் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். முப்பத்தி ஆறாவது வினா, தாண்டகம் பற்றி குறிப்பு வரை. தாண்டக வேந்தர் என்பதற்கு ஒரு சிறப்பு பெயர் உண்டு. தாண்டகம் என்பது ஒரு வகையான பாவகை. அது என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஏன்னா நாம் தமிழ் படித்த தமிழ் தேர்வு. தாண்டகம் என்பது தமிழ் வழக்கில் இருக்கிற ஒரு வகையான செய்யுள் வடிவம் என்று சொல்லலாம். இவை பெரும்பாலும் கடவுளையோ அல்லது அரசரையோ புகழ்ந்து பாடும் இலக்கியமாக இது கருதப்படுகிறது. இது அறுசீர் அல்லது எண்சீர் அடிகளை கொண்டதாக அமைந்திருக்கும். அறுசீர் அடிகளை கொண்டது குறுந்தாண்டகம் என்றும், எண்சீர் அடிகளை கொண்டதை நெடுந்தாண்டகம் என்றும் அழைப்பர். கடைசி வினா, திருநாவுக்கரசர் பாடிய ஒரு திருத்தாண்டக பாடல் ஒன்றை சான்றாக வைத்து இந்த பதிவை நான் முடிக்கிறேன். எல்லாம் கடவுள் செயலே என்னும் பொருளை தரும் ஒரு திருத்தாண்டக பாடல் பாருங்க. ஆட்டுவித்தால் ஆர் ஒருவர் ஆடாதாரே, அடக்குவித்தால் ஆர் ஒருவர் அடங்காதாரே, ஓட்டுவித்தால் ஆர் ஒருவர் ஓடாதாரே, உருகுவித்தால் ஆர் ஒருவர் உருகாதாரே, பாட்டுவித்தால் ஆர் ஒருவர் பாடாதாரே என்று இந்த பாடல் தொடர்ந்து செல்லும். எனவே இந்த மிக நீண்ட முதலிலே நான் ஒரே பதிவாக இதை பதிவு செய்து நான் இதை பதிவேற்றம் செய்கின்ற பொழுது பலவிதமான சிக்கல், இரண்டு மூன்று நாள்களாக நான் இந்த பதிவை எழுபத்தோரு வினாக்கள் கொண்ட ஒரே பதிவாக ஒரு தொடர்ச்சியாக இருக்கும் என்பதற்கு நான் முயற்சி செய்தேன். அதை வாய்ப்பில்லாத காரணத்தினாலே இரண்டு நாட்கள் போராட்டத்திற்கு பிறகு இதை இரண்டு பரிய பகுதிகளாக பிரித்து பதிவேற்றம் செய்யலாம் என்று கருதி முதல் பதிவை உங்கள் முன் நான் வைத்திருக்கிறேன். தயவு செய்து இரண்டாம் பதிவையும் நீங்கள் தவறாமல் பார்த்தால் ஒரு முழுமையான செய்தி உங்களுக்கு கிடைக்கும். இப்பொழுது நாம் பார்த்தது பக்தி இலக்கியத்திலே பன்னிரு திருமுறைகளுடைய ஆசிரியர்களை பற்றி நமக்கு பாடம் இருக்கிறது. நான்கு ஐந்து ஆறாம் திருமுறைகளுடைய ஆசிரியர் திருநாவுக்கரசருடைய வரலாறு பகுதி ஒன்றை நாம் பார்த்திருக்கிறோம். முப்பத்தி ஏழு வினாக்களாக வகுத்து தொகுத்து கொடுத்திருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமேயானால் நண்பர்களுக்கு அதை ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். tamilum thangaiyavum என்ற இந்த காணொலியை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்கின்ற பொழுது முடிந்தவரை தேர்வுக்கு முன்னாலே அதற்குரிய பதிவுகளை உங்கள் முன் வைக்க நான் முயற்சி செய்கிறேன். மற்றொரு பதிவோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி.